திண்டுக்கல்லுக்கு ஒரிசாவிலிருந்து பைக்கில் கஞ்சா கடத்தி வந்த வாலிபர் கைது. பனிரெண்டரை கிலோ கஞ்சா, ரூபாய் பனிரெண்டாயிரம் பணம், பைக் பறிமுதல். மாவட்ட எஸ்பி அதிரடி நடவடிக்கை. திண்டுக்கல்லுக்கு ஒரிசாவிலிருந்து கஞ்சா கடத்தி வருவதாக மாவட்ட எஸ்பி பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் எஸ்பி தனிப்படை போலீசார் அய்யலூரை அடுத்த தங்கமாப்பட்டி சோதனை சாவடி பகுதியில் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த பைக்கை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அதில் திண்டுக்கல் குள்ளனம்பட்டியை சேர்ந்த நடராஜன் மகன் தமிழ்ச்செல்வன் என்பவர் ஒடிசாவிலிருந்து திண்டுக்கல்லுக்கு கஞ்சா கடத்தி வருவது தெரிய வந்ததை தொடர்ந்து தனிப்படை போலீசார் தமிழ்ச்செல்வனை கைது செய்து அவரிடமிருந்து பனிரெண்டரை கிலோ கஞ்சா, பணம் ரூபாய் பனிரெண்டாயிரம், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வடமதுரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். வடமதுரை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழ்ச்செல்வனிடம் திண்டுக்கல் பகுதியில் யாருக்கு சப்ளை செய்ய கொண்டு வந்தார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இவர் மீது திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.